சரவண பெருமாள், மத்திய அரசு வைத்த விமர்சனம் தமிழ்நாடு மீதும் தமிழ்நாடுடைய கல்விக் கொள்கை மீதான விமர்சனத்தை மத்திய அரசுடைய தரவரிசை பட்டியல் அவங்க மதிப்பீடே மாற்றி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதோடைய விவாதத்துடைய சாராம்சமா இருக்கு. அதை தான் சொல்றாங்க இவங்கெல்லாம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர் நெறியாளர் உங்களுக்கும், உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு, டெக்னீஷியன்களுக்கும், உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து தெரிவிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அக்னீஸ்வரன் ஐயா பேசும்போது வந்து விநாயகர் பழத்தை எடுத்து ஊரை சுற்றிட்டு வந்தாருன்னு சொன்னார் செல்வத்தை பார்த்து. அது தவறான இது. வரலாற்று ரீதியாக முருகர் தான் வந்து உலகத்தையே சுற்றிட்டு வந்தார் ஞான பழத்துக்காக. அதனால அது அந்த சப்ஜெக்ட் வேற. அதனால தமிழகம் வந்து என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரிட்டுக்கிட்டே போகலாம். இப்போ ஐயா சொன்னார் சுந்தர் பிச்சை, சிவ ஐயாதுரை இன்றைக்கும் வந்து ஃபைட்டு போயிட்டு தான் இருக்குது. சிவ ஐயாதுரை அவர்கள், நான் தான் இமெயிலை கண்டுபிடிச்சேன். இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீவல்லிபுத்தூர்லேருந்து போனவர் தான் சிவ ஐயாதுரை. இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து அமெரிக்காவில் வந்து சுந்தர் பிச்சையை தான் நம்ம பேசுகிறோம். பட் சிவ ஐயாதுரையை நம்ம மறந்துட்டோம். சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு போனவர் தான் சிவ ஐயாதுரை. இந்தியா தமிழகத்தை சார்ந்த
இல்ல, அதெல்லாம் டாபிக். அவர் வந்து ஒரு உதாரணத்துக்கு அவரை சொன்னாரு. இன்னைக்கு நமக்கு யாரை அட்ரஸ் பண்றோம் யாரை அட்ரஸ் பண்ணலங்கிறதெல்லாம் டாபிக்.
இல்லை நான் அதுதான் சொல்கிறேன். அதாவது இல்லை அட்ரஸ் பண்ணலன்னு கிடையாது.
தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறதா இல்லையா உயர்கல்வியில, அவ்வளவுதான்.
இல்லை இது வந்து அதான் உயர்கல்வியில் இந்த மாதிரி மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. சாதாரண கிராமத்தில் படித்து வந்தவர் தான் சிவ ஐயாதுரை. அதை தான் அது ஒரு எக்ஸாம்பிளாக தான் கோட் பண்ணுறேன். பட் இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு நான் வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக எஜுகேஷனை வந்து நான் என்னால் சொல்ல முடியும். நான் ட்ராவல் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 9th வரைக்கும் I was average student தான். 40 கிராஸ் பண்ணுறதே எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். 10த்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக, ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உருவாச்சு, டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்ற. அப்படியே அதில் படித்தோம், அப்படியே மார்க் வாங்கினோம். அப்போ இருக்கக்கூடிய டிஎன்பிசியில் வந்து எனக்கு வந்து 2 கட் ஆஃப், 200 மார்க்குக்கு ஒரு கட் ஆஃப், 50 மார்க்கு ஒரு கட் ஆஃப். அதில் 48.5 வாங்கின மெடிசனில். அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா 44.5, இதில் இன்ஜினியரிங்கில் வந்து 38.8 அது வாங்கினேன். ஸோ ஆகையினால இந்த கடந்து வந்த பாதையெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன வியூ பண்ணுறேன்னா, ஆஸ் அ சாமானியனாக இந்த கடந்து இப்போ ஒரு பிடெக் முடிச்சிருக்கேன், பிஹெச்டி டெக்லேருந்து, அது இல்லாமல் master of finance and control முடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ரிசர்ச்சில் இருந்திருக்கேன், எஜுகேஷன் ரிசர்ச்சில் இருந்திருக்கேன். பல ஆஸ்பெக்ட்ஸில் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன், பல இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, நம்ம மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து இந்த மெட்ரிக்ஸ் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு ஆஸ்பெக்டில் வந்து இந்த மெட்ரிக்ஸ் வந்து தவறான மெட்ரிக்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து பர்செப்ஷன், அதாவது இப்போது ஒரு காலேஜ் வந்து ரெப்யூட்டட் காலேஜ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா எப்படி வந்து அந்த ரெப்புடேஷன் நீங்கள் ஐஐடி மெட்ராஸ்
எந்த மெட்ரிக்ஸை சொல்றீங்க? நான் இல்லை, நான் வந்து தனியாக கொடுக்குற நிறைய பேர் அந்தந்த காலேஜ் சொல்லிப்பாங்க. நான் இன்னுமே சொல்றேனே, பல நிறுவனங்கள் ஏசி நீல்சன் மாதிரியான தர நிர்ணயம் செய்கிற நிறுவனங்கள் இருக்காங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போகவே இல்லை.
இல்லை இல்லை, அதை சொல்லலை நான் சொல்றது இவங்க NIRF மத்திய அரசாங்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய NIRF ratings, HRD ministry அவங்களுடைய ரேட்டிங்ஸை தான் இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க.
இது வந்து NIRF வந்து மத்திய அரசுடையது தானே. மத்திய அமைச்சர் தான் வெளியிட்டே இருக்கிறாரு.
சஹஸ்ரபுத்தே அதுக்கு வந்து ஏஐசிடியினோட சேர்பர்சனாக இருக்கக்கூடியவர் வந்து அவர் தலைமையில் வெளியிட்டிருக்காரு, நம்மளோட தர்மேந்திர பிரதான். அந்த பாயிண்ட்டை தான் நான் சொல்கிறேன். அதில் வந்து இந்த அதாவது பர்செப்ஷன், ரெப்புடேஷன் இந்த மாதிரி மெட்ரிக்ஸ்லாம் தவறான மெட்ரிக்ஸ். ஆக்சுவலாக இன்னொரு மெட்ரிக்ஸ் தவறான மெட்ரிக்ஸ் ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள்
அப்ப தமிழ்நாடு இல்லவே இல்லை, இந்த மெட்ரிக்ஸ் மேனிபுலேஷன் சொல்றீங்களா?
ஆமாம், இது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் நான் ரிசர்ச்சில் இருந்திருக்கிறதுனால இந்த மெட்ரிக்ஸை தவறுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நீங்க என்ன ரிசர்ச்ல இருந்தீங்க?
ஆமாம் ஆமாம், நான் இந்த எஜுகேஷன் மெட்ரிக்ஸும் நான் பார்த்துருக்கேன். நான் அது ஏற்கனவே வந்து இப்போ இல்லை நான் முடிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அதாவது ஆர்டிகல்ஸ்லையுமே நான் அதுக்காக தான் அவர்கிட்ட சார்கிட்ட ஜேபி சார்கிட்ட கேட்கும்போது டீட்டெயில்டாக கேட்டேன்.
நான்
எந்தெந்த பேராமீட்டரில் TLR, teaching learning resources, research and professional practices, இதோட வெயிட்டேஜில் நம்ம தமிழ்நாடு எப்படி தனித்துவமாக இருந்துச்சு அப்படி ஒன்று ஒன்றையும் கேட்டேன் நான்.
இல்லை அதை தான் சொல்ல, அதை தான் வந்து என்னன்னு டைவர்சிட்டி
நீங்கள் அந்த மாதிரி மெட்ரிக்ஸை சொல்லுங்க, எந்த மெட்ரிக்ஸை வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்லை அதை தான் சொல்கிறேன். டைவர்சிட்டி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்டேட் யூனிவர்சிட்டியை நோக்கி வருவாங்களான்றது ரொம்ப கம்மியாக தான் வருவாங்க. விஐடி எங்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வைடாக, எங்கே வந்து இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு இல்லைன்னா ரீச், மெமரி ரீகால், அட்வர்டைஸ்மெண்ட் மெமரி ரீகால்னு சொல்லுவோம் நம்ம மார்க்கெட் ரிசர்ச்சில். அந்த ரீகால் எங்கே அதிகமாக இருக்கோ, காஷ்மீரில் இருக்க பொண்ணு கூட வந்து இங்கே வந்து விஐடியில் வந்து படிப்பான். அந்த மாதிரியான இது வந்து நம்மளுக்கு இங்கே வந்து
ஸ்டூடெண்ட்டுக்கான தர நிர்ணயம் இல்லை சார், நீங்க ரொம்ப குழப்பிக்கிறீங்க.
இல்லை குழப்பல, நான் சொல்றது வந்து அதுதாங்க, அதை தான் சொல்கிறேன் நான், அதை தாங்க சொல்கிறேன்.
ஸ்டூடெண்ட் எங்க இருந்து வந்து படிக்கிறாங்கன்னு இல்லை, அந்த கல்வி நிறுவனத்துக்கு தான் இந்த ரேட்டிங்க. காஷ்மீர்ல இருந்து வந்து இங்க படிக்கிறாங்கிறதுக்கு இல்ல.
இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெப்புடேஷன், இந்த பிராண்டிங், இதெல்லாம் வந்து அந்த மெட்ரிக்ஸில் வருது. அது ஆக்சுவலாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுக்கு வந்து இந்த பாயிண்ட் தான். அந்த
ஐஐடியும் மேனிப்புலேஷன் தானா அந்த மெட்ரிக்ஸும்?
ஐஐடி வந்து அதான் பிராண்டிங் ஆயிடுச்சு. அது இது வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ல, கவர்மெண்ட்டினோட இன்ஸ்டிடியூஷன்ல பிராண்டிங் ஆயிடுது. இந்த மாதிரி பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், SRM, இந்த மாதிரி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம்.
நம்ம தனியான ஒரு நிறுவனத்தோட பெயரை இங்க குறிப்பிட வேண்டாம், நம்ம ஜென்ரலா சொல்லுவோம்.
விஐடி இல்லை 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 தனியாக, அதாவது தனியார் இல்லை, அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு தனிப்பட்ட ஆர்கனைசேஷன் எதா XYZன்னு வச்சுக்கோமே, அவங்களுக்கு வந்து அந்த பிராண்டிங் எப்படி வந்து இதுதான் டைவர்சிட்டி. அதாவது காஷ்மீர்லேருந்து வந்து இருக்கக்கூடிய பொண்ணு வந்து இங்கே படிக்கிறாங்க, இது ஒரு மெட்ரிக்ஸ் வந்து தவறான மெட்ரிக்ஸ்.
சார் நீங்க இந்த சிஸ்டத்தை மட்டுமே பேசுறீங்க. நீங்க ரொம்ப சிம்பிளான கேள்வி சார், தமிழ்நாட்டில் கல்வி உயர்கல்வி வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையா, அதை சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது வந்து அந்த பாயிண்ட்டுக்கு தான் மேடம் வரேன் நான், அவசரப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மெட்ரிக்ஸ் எல்லாம் தான் டைவர்சிட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எங்கேயோ நைஜீரியாவில் இருக்கக்கூடிய NRI ஒருத்தர் இந்த காலேஜ் நல்லா இருக்கு, XYZ college நல்லா இருக்கு அப்படின்றது வரதை வந்து அந்த மெட்ரிக்ஸ்.
நீங்க திரும்ப திரும்ப மாணவர்கள் படிக்கிறத தான் நீங்க பேசுறீங்க.
ஆமாம்,
இது மாணவர்களுக்கான ரேட்டிங்கே இல்லை சார். நீங்க தான் சொல்றீங்க நான் எஜுகேஷன்ல ரிசர்ச் பண்ணேன்றீங்க.
இல்லை காலேஜுக்கான ரேட்டிங் தான், பட் மாணவர்களும் சம்மந்தப்பட்டு தானே இருக்காங்க.
NIRFங்கிறது நேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கானது தான், அது ரிசர்ச்ங்கிறதே.
நீங்கள் ஆமாங்க, இல்லை அது கரெக்டு, பட் அங்கே வந்து மாணவர்கள் தானே வராங்க, அதை பார்த்து தானே வராங்க. அந்த டைவர்சிட்டின்ற ஆஸ்பெக்ட் தானே ரேட்டிங்கில் கொடுக்குறீங்க நீங்கள். அதுவே வந்து தவறான.
அது சார், நீங்க பார்க்கிற பார்வை தவறானது.
இப்போ மாநில இப்போ நான் அந்த பாயிண்ட் நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் வரேன்.
நீங்க வாங்க.
நான் ஆக்சுவலாக இதுதான் வந்து இந்த ஃபேக்ட் தான். தமிழகம் வந்து இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே நாலேஜபிள் பீப்புள் தான். இப்போ நான் படிச்ச வரைக்கும் என்னோட இன்ஸ்டிடியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வைடாக வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் பற்றியும் பேசுவாங்க. ஆஸ் வெல் அஸ் இங்கே புக்கிஷாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட், சிலபஸ் பேஸ்டு, சிலபஸ் இல்லாத விஷயங்களும் வந்து கவர் பண்ணாங்க. ஒரு 10% 15% வச்சுக்கோங்க. நாங்கள் படிக்கும்போது 91 to 95ல.
சார், இப்ப நம்ம இண்டிவிஜுவல்குள்ளேயே போக வேணாம்.
ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நான் அவர் பேசுனதுக்கே நான் அதுக்கு தான் சொன்னேன், நீங்க கம் டு the point, நேரா வாங்க.
அதுதாங்க வரேன் நான், அதை தான் சொல்ல வரேன் நான். இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணும்போது நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்திருந்த நீங்கள் ஸ்டேட் யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் பிரைவேட் டீம்டு யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, நல்ல தரத்தோட தான் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இன்னைக்கு ஒரு இன்னொரு ஃபேக்டர் அவங்க என்ன அனலைஸ் மெட்ரிக்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, faculty is to student ratio 1:15 இருக்கணும் அப்படின்ற ஃபேக்டர்லாம் வந்திருக்கு இதில். அது இல்லாமல் வந்து ஃபேக்கல்ட்டி நான் அவைலபிலிட்டி, வேக்கண்ட்டாக இருக்கிறது, ஃபேக்கல்ட்டி இல்லாமல் இருக்கிறது, இந்த இதை மெட்ரிக்ஸும் கவர் பண்ணுறாங்க. அதெல்லாம் மைனஸ் பாயிண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் நிறைய இடங்கள் இங்கே வந்து பத்திரிகையிலே வெளியே
என் கேள்வி என்னன்னா, மத்திய அரசு யூஜிசியை கிராண்டை கட் பண்ணுது, மத்திய அரசு ஒட்டுமொத்தமாகவே கல்விக்கு ஒதுக்கக்கூடிய நிதி வந்து குறைவா இருக்கு, இன்னும் அதிகம் ஒதுக்கணும்னு கல்வியாளர்கள் கேட்கிறாங்க. அப்படிங்கிற இடத்திலிருந்தும் சேர்த்து தான் இந்த NIRF பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை, அது NIRF அவங்க கட் பண்ணதுனால இப்போ வளராமல் இல்லை. தமிழகத்தினுடைய இது ப்ரொஜெக்ஷன் வந்திருக்கு, நல்லா தான் வந்திருக்கு. இப்போ ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆட்சி செய்ததில் அவங்களோட பங்கு இருக்கு. யார் பேரை சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி. ஆகையினால இதை வந்து மறுக்கவே முடியாது. இந்த தலைவர் வந்து செய்தார், அவர் செய்தார்லாம் நான் இங்கே பார்க்கவே இல்லை. ரெண்டு யாரெல்லாம் ஆட்சி செய்தாங்களோ அவங்க வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து என்ன என்சிஆர்டிக்கு ஈக்குவலாக நம்மளோட ஸ்டேட் சிலபஸ் எஸ்சிஇஆர்டி புக்கு வந்திருக்கு. ஆகையினால இந்த மாதிரியான வளர்ச்சியெல்லாம் தமிழகத்தில் நடந்தா இருக்கு. யூஜிசியினோட கிராண்ட் வரல அப்படின்றது வந்து அது ஒரு ஃபேக்டர். நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும் நீங்கள். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து கிராண்ட் கிடைச்சிருக்கு. ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் தான். இப்போ ரீசெண்டாக ரிலேட்டட் டு ரினியூபிள் எனர்ஜி. அது எனக்கு நல்லா தெரியும். நான் interacting with that particular person.
Renewable எனர்ஜிக்கு வர கிராண்டுங்கிறது வேற.
இல்லை இல்லை இல்லை, இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்திருக்கு யூஜிசியினோட கிராண்ட்.
இல்ல, அதுதான் சார் ரெனியூவபிள் எனர்ஜிக்கு நீங்க ரெனியூவபிள் எனர்ஜி, ஜெண்டர் சென்சிட்டிவிட்டி இப்படி நிறைய கிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க சார்.
அதாவது
அந்த கிராண்ட் எல்லாம் யூஜிசி கிராண்டோட சேர்த்துறாதீங்க நீங்க
அதுதான் மேடம், இல்லை இல்லை, அதுதான் அது ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the சப்ஜெக்ட் தானே.
நீங்க
இல்லை, ட்ரிபிள் இல வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சப்ஜெக்ட்ல ஒரு பார்ட்டு தானே மேடம்.
சார். அந்த கிராண்ட் உலகம் முழுவதும் நீங்க லிங்க்டின்ல போனீங்கன்னா அவ்வளவு கொட்டி கிடக்கிறது அந்த மாதிரி கிராண்ட். அதுக்கு நீங்க தகுதியா இருந்தீங்கன்னா உங்க பவுண்டரிஸ்குள்ள வந்துச்சுன்னா நீங்களே அந்த கிராண்டை வாங்கலாம்.
அதுதான் மேடம் நான் என்ன சொல்றேன்னா, இல்லை இல்லை, அதை தான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன் அந்த aspect.
இல்ல sir Perumal sir, sir Perumal sir ஒன்னும் தப்பா சொல்லல, நீங்க சொல்றது கரெக்டு, நான் அதையும் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப நீங்க வந்து மதுரை யூனிவர்சிட்டியில பாட்டனி டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில மரைன் பயாலஜிக்கு லிங்குஸ்டிக்ஸுக்கு. சார் ரெகுலரா 5 வருஷத்துக்கு ஒருக்கா 20 கோடி கொடுத்துக்கிட்டு இருந்த பிளாக் கிராண்ட். நீங்க நான் வந்து உங்களை வந்து ஏதோ எதிர்த்து சொல்றேன்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்றேன்.
இல்லை இல்லை, புரியுது புரியுது, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்க கருத்தை வர வைக்கிறேன்.
அதாவது நீங்க ஸ்பெஷல் சப்ஜெக்ட்டுக்கு ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அண்ணாமலையில லிங்குஸ்டிக்ஸ், மெரைன் பயாலஜி, அது போல என்விரான்மெண்டல் சயின்ஸ், இதுல மனோன்மணியத்துல அது வேற. எப்பொழுதும் தரக்கூடிய ரெகுலரா தரக்கூடிய 5 வருஷத்துக்கு ஒரு 20 கோடி தரீங்களே, அதுதான் சார் பிளாக் கிராண்ட். நீங்க டைவர்சிட்டிக்கு மார்க் கொடுத்திருக்காங்க, நான் கையில வச்சிருக்கேன். Percentage of students from other states, countries, region diversity, அதுக்கெல்லாம் மார்க் வாங்கி தான் சார் நாம இப்ப வந்திருக்கோம்.
இல்லை
டைவர்சிட்டிக்கு மார்க் இல்லைன்னு இல்ல,
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
இல்லை இல்லை, அதாவது நீங்க சொல்றது பிரைவேட் ஸ்டேட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு சொல்றீங்க.
டைவர்சிட்டிக்கு மார்க் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு யூனிவர்சிட்டிலையும் வெளியில இருந்து இருக்கிறவங்க படிக்கிறாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதெல்லாம் வந்து டீம்டு யூனிவர்சிட்டிக்கு தான் பொருந்தும். ஆனால் வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி குறிப்பிட்டு
நோ நோ சார், நான் கையில வச்சிருக்கேன். நீங்க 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 டீம்டு யூனிவர்சிட்டியை சப்போர்ட் பண்றீங்க. டீம்டு யூனிவர்சிட்டியை யார் கண்ட்ரோல் பண்றது?
இல்லை சப்போர்ட் பண்ணல சார்.
முதலமைச்சரா?
அதாவது மெஜாரிட்டி மார்க்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை தான் சொல்றேன் நான்.
யார் கண்ட்ரோல் பண்றது? யார் கண்ட்ரோல் பண்ற சொல்லுங்க. நீங்க resolution not passed by the assembly, resolution not passed by the parliament, பார்லிமெண்ட்டும் அசம்பிளிக்கும் சம்பந்தமே இல்லாம ஒரு யூனிவர்சிட்டி இருக்குன்னா அதுதான் deemed to be university.
ஆமா ஆமா ஆமா,
Deemed university கிடையாது, deemed to be
பேசுவோம் பேசுவோம்
to be university, correct correct.
university. ஆனா தமிழ்நாட்டுல யாராவது அப்படி போடுறாங்களா பாருங்க. டீம்டு யூனிவர்சிட்டி தப்பு, deemed to be university.
Deemed university தான் போடுவாங்க, deemed to be யூனிவர்சிட்டின்னு போட மாட்டாங்க. கரெக்ட்.
Saravana Perumal sir ஒத்துக்குவாரு.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
நீங்க இந்த டீம்டு டு பி யூனிவர்சிட்டி யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மத்திய அரசாங்கம் தான் சார். எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நாங்க போய் கேட்க முடியும்.
பேசலாம்.